வணக்கம். பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது சைவ கடவுளாகிய முருகனுக்குரிய சிறப்பு விரத தினமாக கொண்டாடப்படுது. இது பங்குனி மாதத்தில் வர்ற உத்த உத்திர நட்சத்திர தினமாகும். சூரிய பகவானை உத்திர நட்சத்திரத்தின் நாயகன்னு சொல்லுவாங்க. உத்திர நட்சத்திரம் பூரண சந்திரனுடனும் பொருந்தும் நாள் பங்குனி உத்திரம். இந்த நட்சத்திரம்தான் சூரியன் சந்திரன் இருவரோடும் தொடர்பு பெற்றிருக்கிறதுனால இந்த திருநாளுக்கு அதிக சிறப்பு உண்டு. பங்குனி உத்திர நாளில் நம்ம நாளோட சிறப்புகள் என்னென்ன, பங்குனி உத்திர நாள் யாருக்காக கொண்டாடப்படுது, பங்குனி உத்திர நாள் வந்து இந்த வருஷம் எந்த நாளில் வருது, நம்ம எப்படி விரதம் இருக்கலாம், விரதம் இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள், இந்த மாதிரி விஷயங்களை இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். பங்குனி உத்திர திருவிழா அப்படிங்கிறது கோடை வசந்த விழாவின் விழாவின் நுழைவு விழான்னு சொல்லலாம். பங்குனி மாதம் பிறந்துருச்சுனாவே கோடையும் வசந்தமும் வந்துருச்சுன்னு தான் பொருள். கோடை காலத்தின் ஆரம்பமே பங்குனி மாதம். பங்குனி உத்திரத்து உத்திரம் அப்படிங்கிறது பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமி திதி சேர்ந்து வர்ற ஒரு சிறப்பு மிக்க நாளாகும். தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற நாளாகவும் மணவாழ்க்கை வேண்டி விரதம் இருக்கும் நாளாகவும் பார்க்கப்படுது. தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லப்படுறவர் முருகப்பெருமான். முருகனுக்கு உகந்த நாட்களில் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலக நாடுகளிலும் முருகனை வழிபடும் பக்தர்கள் ஏராளமாக இருக்கிறாங்க. பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது முருகனுக்குரிய சிறப்பு விரத தினமாக சொல்லப்படுது. இந்த பங்குனி இது பங்குனி மாதத்தில் வர்ற உத்திர நட்சத்திர தினம். மாதந்தோறும் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் பங்குனி மாதத்தில் வர்ற உத்திரத்திற்கு அதிக மகிமைகள் உண்டு. பங்கு அந்த வகையில் தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டாம் மாதம் பங்குனி. நட்சத்திரங்களில் பன்னிரெண்டாம் நட்சத்திரம் உத்திரம். இவை இரண்டும் இணையும் நாள் பங்குனி உத்திரம். பைகுனி உத்திரம் அப்படின்னும் சொல்லப்படுற இந்த பங்குனி உத்திரம் நம்பிக்கை, பக்தி மற்றும் கொண்டாட்டத்தை ஒன்றிணைக்கிற ஆன்மீக ரீதியான வளமான பண்டிகையாக பார்க்கப்படுது. இந்த பங்குனி உத்திரம் முருகனுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது இந்திரனின் மகள் தெய்வானையை மணந்த நாளாக குறிக்கப்படுது. மேலும் இது மகிழ்ச்சி மற்றும் மங்களகரமான நாளாக கொண்டாடப்படுது. சூரபத்மனை தோற்கடிச்சதுக்கு அப்புறமா தீமையை வென்றதற்காக முருகன் கொண்டாடப்படுறாரு. மேலும் இந்திரன் தனது மகள் தெய்வானையை பங்குனி உத்திரத்தின் புனித நாளில் முருகனுக்கு மணம் புரிஞ்சு வைக்கிறாரு. முருகன் மற்றும் தெய்வானையின் திருமண விழா முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றத்தில் நடந்ததாக ஐதீகம். இந்த நாளில் பக்தர்கள் முருகன் கோவில்களில் பிரார்த்தனை செய்யவும் விழாக்களில் பங்கேற்கவும் அதிக அளவில் கூடுறாங்க. அந்த வகையில் முருக பக்த பக்தர்கள் காவடி எடுக்கிறதும் பால்குடம் அலகு குத்தியும் தங்களது நேர்த்தி கடனை செலுத்துகிறாங்க. முருகனின் அறுபடை வீடு மட்டும் இல்லாமல் பல பிரசித்தி பெற்ற முருகன் கோவில்களில் பங்குனி உத்திர திருநாள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுது. முருகனுக்கு மட்டும் இல்லாமல் பங்குனி உத்திரத்துக்குன்னு வேறு சில சிறப்பம்சங்கள் இருக்குது, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பங்குனி உத்திரத்தன்று பல கோவில்களில் தீர்த்த யாத்திரை மற்றும் கும்பாபிஷேகம் போன்ற சிறப்பு பூஜைகள் நடைபெறும். பங்குனி உத்திர திருநாளில் பல தெய்வங்கள் திருமணம் செய்து கொண்டதாக புராணங்கள் சொல்கிறதுனால இந்த நாள் மிகவும் புனிதமான நாளாக கொண்டாடப்படுது.
ஈசனும் அம்மையுமான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற்ற நாள் இது. முருகன் தெய்வானையை திருமணம் செய்த நாளாகவும் வள்ளியின் அவதார நாளாகவும் கூறப்படுது. இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை கல்யாண சுந்தர மூர்த்தியாக வழிபடுவது வழக்கம். காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்த தினமும் இந்த நாளாகத்தான் சொல்லப்படுது. இன்று தண்ணீர் பந்தல் அமைத்து நீர்மோர் தானம் தருவது அப்படிங்கிறது மிகவும் புண்ணியமாக கருதப்படுது. அதே மாதிரி மகாலட்சுமி ஜெயந்தியாக கொண்டாடப்படுற லட்சுமி பாற்கடலில் இருந்து தோன்றிய நாளாக கூறப்படுது. அத்துடன் மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை அனுசரித்து தான் மகாவிஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்றதாகவும் கூறப்படுது. இந்த நாளில் திருப்பதி வெங்கடேஸ்வரர் கோவிலில் உள்ள ஏழு புனித குளங்களில் ஒன்றான தும்புரு தீர்த்தத்தில் லட்சக்கணக்கான தேவர்கள் நீராடுவதா ஐதீகம். அதனால கோவில் குளத்தில் நீராடுவது நம்மை மறுபிறவி சுழற்சியிலிருந்து விடுவிப்பதா நம்பப்படுது. ஈசனின் தவத்தை கலைத்ததால் மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதியின் வேண்டுதலால் மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாள் இதுவாக சொல்லப்படுது. பங்குனி உத்திர நாளில்தான் தர்மம் போன்ற புண்ணிய காரியங்களில் ஈடுபட நம் பாவங்கள் நீங்கி நற்பேறுகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நாள் ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளில் இறைவனை வழிபடுவதும் விரதம் இருப்பதும் அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று இறைவனின் திருமணங்களை கண்டு தரிசிப்பதும் சிறப்பாக சொல்ல சொல்லப்படுது. குறிப்பாக பங்குனி உத்திர திருநாளில் முருகன் கோவில்கள்லையும் சிவன் கோவில்கள்லையும் திருக்கல்யாணம், அபிஷேகம், ஆராதனைன்னு பன்னிரெண்டு நாட்கள் பிரம்மோற்சவ விழாவாக மிகச் சிறப்பாக நடைபெறுது. திருமண தீ தடை நீங்கவும் மன வாழ்க்கை சிறப்பாக அமையவும் இந்த பங்குனி உத்திர நன்னாளில் விரதம் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் தான் கலைமகள் பிரம்மாவின் நாக்கில் இடம் பிடிச்சதாகவும் சொல்லப்படுது. பார்கவ மகரிஷியின் மகளாக மகாலட்சுமி பார்கவி அப்படிங்கிற பெயரில் பூமியில் பிறந்த நாளும் இந்த நாளாக தான் சொல்லப்படுது. அதே மாதிரி தர்மசாஸ்தா ஐயப்பனாக அவதரித்த தினம் பங்குனி உத்திர நாளில் தான். காஞ்சியில் காமாட்சி அம்மன் ஆற்று மணலை சிவலிங்கமாக பிடித்து வழிபட்டு சிவனின் அருளை பெற்ற நாளும் இந்த பங்குனி உத்திர திருநாளாகத்தான் சொல்லப்படுது. ராமர் சீதையை மணந்ததும் லட்சுமணன் சத்ருக்கனன் ஆகியோருக்கு திருமணம் நடைபெற்ற நாளும் பங்குனி உத்திர நன்னாளிலே. ஆண்டாள் ரங்கமன்னர் திருமணம் நடந்தது பங்குனி உத்திர நன்னாளிலே. சொக்கநாதர் அன்னை மீனாட்சி கல்யாணம் நடைபெற்றதும் பங்குனி உத்திர திருநாளில்தான். இன்றைய நாளில் பூ முடித்தல், தாலிக்கு தங்கம் வாங்குதல், அதே மாதிரி திருமண ஓலை எழுதுதல், சீமந்தம், புதிய பொருட்கள் வாங்குதல் போன்ற நற்காரியங்கள் செய்வதற்கு உகந்த நாள் இந்த பங்குனி நாளாக சொல்லப்படுது. இன்று தானம் அன்றைய தினம் தானம் செய்யப்பட வேண்டிய மங்கள பொருட்களாக மஞ்சள் குங்குமம், அதே மாதிரி மஞ்சள் சரடு ஆகியவற்றை பங்குனி உத்திர நன்னாளில் தாம்பூலமாக கொடுக்கிறது சிறந்தது. பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை மற்றும் வாழைப்பழம் கொடுக்கிறது, காக்கைக்கு எள் கலந்த அன்னம் இடுவதும் சிறப்பு. சர்க்கரை பொங்கல் அல்லது பஞ்சாமிர்தம் செய்து இறைவனுக்கு நிவேதனம் செய்து பத்து பேருக்காவது அந்த பிரசாதத்தை கொடுப்பது மிகவும் விசேஷமாக சொல்லப்படுது. இந்த வருடம் இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது விசேஷம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் கலாச்சாரத்தில் தமிழ் கலாச்சாரத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க பண்டிகையான பங்குனி உத்திரம் நாளை வெள்ளிக்கிழமை, அதாவது ஏப்ரல் பதினொன்றாம் தேதி கொண்டாடப்படுது. பங்குனி உத்திர நட்சத்திரம் இன்று மதியம் பன்னிரெண்டு இருபத்தி நாலு நண்பகல் பன்னிரெண்டு இருபத்தி நாலுக்கு தொடங்கி நாளை பதினொன்றாம் தேதி பிற்பகல் மூன்று பத்து மணியுடன் நிறைவடையுது. இந்த விரதத்தை நம்ம எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்கு விரதம் இருக்கிறவங்க பங்குனி உத்திர நாளுக்கு முன்தினமே வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் முருகன் படம் அல்லது சிலைக்கு சிவப்பு நிற அரளிப்பூக்களால் அரங் அலங்காரம் செய்யணும். பங்குனி உத்திர நாளில் அதிகாலையில் எழுந்து புனித நீராடி தூய்மையான ஆடை அணிந்து விரதத்தை தொடங்க வேண்டும். அதுக்கப்புறமா பூஜை அறையில் உள்ள முருகப்பெருமானுக்கு தூபங்கள் தூபங்கள் விளக்கேற்றி வைத்து ஆரத்தி எடுக்க வேண்டும். பழங்கள், இனிப்பு பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதுக்கப்புறமா முருகனுக்கு உகந்த பாடல்கள், மந்திரங்கள் அல்லது ஓம் சரவண பவாய நம போன்ற மந்திரங்களை உச்சரிக்கலாம். கந்தசஷ்டி கவசத்தை ஓதலாம். சுப்பிரமணிய அஷ்டோத்திரத்தை பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் உச்சரிக்கலாம். அத்துடன் புராணங்கள் ப மற்றும் முருகனை பற்றிய பிற வேதங்களிலிருந்தும் உத்வேகம் தரும் கதைகளை படிக்கலாம். மாலையில் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்த பின்னர் இறைவனுக்கு படைத்த பிரசாதத்தை உண்டு விரதத்தை முடிக்கிறது நல்லது. அந்த அன்னைக்கு நம்மளால் ஏதாவது முடிஞ்ச அன்னதானமோ இல்லை மே மேற்கொ ஏற்கனவே சொன்ன மாதிரி பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறதோ இல்லை பஞ்சாமிர்தம் பொங்கல் இந்த மாதிரி கோவிலில் நெய்வேத்தியம் படைச்ச பிரசாதத்தை ஒரு பத்து பேர்த்துக்காவது தானம் கொடுக்கறதோ ரொம்பவும் சிறப்பு. இந்த பங்குனி உத்திர திருநாளில் விரதம் இருக்கிறதுனால இந்த விரதத்தை வந்து கல்யாண விரதம்னு சொல்லுவாங்க. பங்குனி உத்திர விரதம் மேற்கொள்வதால் அரசு வேலை, பதவி உயர்வு போன்ற நன்மைகள் கிடைக்கும். திருமண தடை நீங்கும், குடும்ப பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நல்ல மன வாழ்க்கை வேண்டவங்க இந்த நாளில் சிவன் பார்வதியை வேண்டி விரதம் எடுக்கிறாங்க. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட குடும் குடும்ப பிரச்சனைகள் தீர்வதுடன் திருமணமும் கைகூடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பங்குனி உத்திர நாளன்று தூய மனதுடன் விரதம் அனுஷ்டித்து முருகப்பெருமானுக்கு பால் குடம் எடுத்து வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். அத்துடன் திருமணம் தடைபடுறவங்க பங்குனி உத்திரத்திற்கு நாற்பத்தி எட்டு, இருபத்தி ஒன்று அல்லது பதினொன்று நாட்களுக்கு முன்னதாகவே காப்பு கட்டி விரதம் இருந்து முழு மனதுடன் பயபக்தியுடன் ஆறுமுகனை வழிபடும் போது பிரார்த்தனைகள் நிறைவேறும் அப்படிங்கிறது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்குது. பங்குனி உத்திரம் திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கிறதுக்கு ஒரு உன்னதமான நாளாக சொல்லப்படுது. உங்கள் ஜ திருமணம் நல்ல நேரத்தில் நடக்கலை நடக்கலை இல்லை உங்கள் திருமணத்தில் ஜாதகத்தில் குஜ தோஷம் அல்லது காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு ஏதாவது தோஷங்கள் இருந்தால் திருமணத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் தொந்தரவு ஏற்பட்டுட்டே இருக்கும். இவங்க இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் தோஷங்களின் வீரியம் குறையும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.